இண்டிகேஷன்ஸ் உண்டு. பயங்கர கால்சியம் இருக்கிறது அந்த ஆர்டரியில், அவங்களெல்லாம் bypass surgery பண்ணணும். பட் இப்போ என்ன ஆச்சுன்னா,
இந்த டிரான்ஸ் கேத்தேட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஹார்ட் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட்ல தான் இன்வால்வ் ஆயிருக்கா? இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா ஒன்று வந்து open heart surgery பண்ணுவாங்க, இல்லைன்னா bypass surgery பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் இப்போ அஸ் you said, நீங்க சொன்ன மாதிரியே நிறைய விஷயங்களெல்லாம் இன்க்ளூட் ஆயிருக்குன்னு சொல்றீங்க. இப்போ என்ன ரீசெண்டான ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்னா என்ன இருக்கு டாக்டர்?
அயோட்டான்னு லெஃப்ட் வென்ட்ரிக்கல்லேருந்து பெருசாக வந்து பிரெயினுக்கு எல்லாம் சப்ளை பண்ணும்.
ஓகே.
அந்த அயோட்டிக் வேல்வ் சுருங்கும். எஸ்டிஎஸ் ஸ்கோர் இந்த மாதிரி சில ரிஸ்க் ஸ்கோர்ஸ்லாம் உண்டு. அதில் படி பார்த்தா அவங்க ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கு ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ latest-ஆ 35 கிலோ 40 கிலோ இருப்பாங்க. அவங்க open heart surgery போனால் அவங்க வந்து தாங்க மாட்டாங்க.
இப்போ இந்த ஹார்ட் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இப்போ மெடிக்கல் ஃபீல்டில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்துருச்சு, நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் புதுசு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த டிரான்ஸ் கேத்தேட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஹார்ட் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட்ல தான் இன்வால்வ் ஆயிருக்கா?
அதாவது முதல்ல நீங்கள் இப்போ வந்து வேல்வ் ப்ராப்ளம் நான் சொன்னேன் இல்லையா, ருமேட்டிக்கு மைட்ரல் வேல்வ்னு ஒன்று உண்டு, அயோட்டிக் வேல்வ், இது ரொம்ப காமன்.
ம் ம்
இது ரெண்டும். மைட்ரல் ஸ்டெனோசிஸ் வந்து பலூன் angioplasty, அதை கத்தீட்ரு மூலமாக செய்கிறது தான்.
ம்
இது வந்து பல 25-30 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
இருக்கு. ஓகே.
அதுக்கப்புறமா ஒரு கண்டிஷனில் லீக்கேஜும் இருக்கும், சுருக்கமும் இருக்கும், ஸ்டெனோசிஸும் இருக்கும்.
ம்
மைட்ரல் வேல்வ் லீக்கும் ஆகும், ஸ்டெனோசிஸ் இருக்கும். இதுக்கு வந்து மைட்ரல் வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட் தான். அது வந்து சர்ஜிக்கல் ரீப்ளேஸ்மெண்ட் தான், open heart surgery தான். இதே மாதிரி அயோட்டிக் வேல்வ், பெரிய தமனி அயோட்டா, இதுதான் நம்ம உடம்புக்கு எல்லாமே சப்ளை பண்ணுறது.
ம்
பிரெயின், கை, கால், வயிறு எல்லாத்துக்கும் அயோட்டான்னு லெஃப்ட் வென்ட்ரிக்கல்லேருந்து பெருசாக வந்து பிரெயினுக்கு எல்லாம் சப்ளை பண்ணும்.
ஓகே.
அந்த அயோட்டிக் வேல்வ் சுருங்கும், அயோட்டிக் ஸ்டெனோசிஸ். இது வந்து கால்சியம் டெபாசிஷன்னாலையும் வரலாம். பைகஸ்பிட் அயோட்டிக் வேல்னு 3 இதழ் இருக்கும் அதில், ட்ரைகஸ்பிட், சில பேருக்கு 2 இதழ் இருக்கனால கால்சியம் படிஞ்சு வரும்.
ம்
ஸோ இந்த அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் 70-75 வயதை தாண்டி இருக்கிறவங்களுக்கு மல்டிபிள், அவங்க ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கு ஃபிட் ஆகலைன்னா அயோட்டிக் வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரினா கம்ப்ளீட்டாக பிரெஸ்ட் போனை கட் பண்ணி இந்த செஸ்ட் போன் ஸ்டர்னம் சொல்கிறோம் இல்லையா, இங்கேருந்து இங்கே வரைக்கும் அதை கட் பண்ணி எடுத்து ஹார்ட்டை வேல்வை ஹார்ட் லங் மிஷினில் போட்டு அந்த அயோட்டிக் வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அதை மெட்டல் வால்வ், டிஷ்யூ வால்வ் வைப்பாங்க. சில பேருக்கு இப்போ 70-75 வயசில் மல்டிபிள் கோமார்பிட், டயபிட்டிஸ்னால kidney ஃபெயிலியர், இல்லாட்டி ஹார்ட் பம்பிங் வீக்காக இருக்கும் 30%, ஸ்மோக்கர்ஸ்னால லங் அஃபெக்ட் ஆகிருக்கும், இல்லை ரொம்ப ஃப்ரஜைலாக இருப்பாங்க, 35 கிலோ 40 கிலோ இருப்பாங்க.
ம்
அவங்க open heart surgery போனால் அவங்க வந்து தாங்க மாட்டாங்க.
ம்
எஸ்டிஎஸ் ஸ்கோர் இந்த மாதிரி சில ரிஸ்க் ஸ்கோர்ஸ்லாம் உண்டு. அதில் படி பார்த்தா அவங்க ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கு ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ latest-ஆ டிரான்ஸ் அயோட்டிக் வேல்வ் இம்ப்ளான்டேஷன் இல்லை டிரான்ஸ் அயோட்டிக் வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட், டாவர் இல்லை டாவி அப்படின்னு மருத்துவ உலகத்தையே இன்றைக்கி ஆட்டி படைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சொல்.
ம்
அது என்ன பண்ணுவாங்கன்னா, காலில் இந்த ஃபெமரல் ஆர்ட்ரின்னு ஒன்று உண்டு, அது வழியே உள்ள ஒரு ஷீட் போட்டு இந்த வேல்வை வந்து கத்தீட்டர்லேயே கொண்டு போய் அந்த அயோட்டிக் வேல்வுக்கு நேராக வச்சு angioplasty மாதிரியே வெளியேந்து ஓப்பன் பண்ணோன்னா அந்த வேல்வ் விரியும், அப்படியே உள்ளே ஃபிட் ஆயிரும், எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் ஆகி போயிடலாம்.
Next day Okay.
Maximum 2 to 3 days.
ம்.
So ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரினா 5 to 10 days or 15 days.
10 days இருக்கும்.
இது மேக்ஸிமம் 3 to 5 days.
Okay.
அன்காம்ப்ளிகேட்டட்னா third day discharge பண்ணிடலாம். இதுதான் டிரான்ஸ்கத்தீட்டர் அயோட்டிக் வால்வ் இம்ப்ளான்டேஷன் சொல்கிறாங்க.
ஓகே.
மைட்ரல் இதுலேயும் இது வந்திருக்குது. பட் அது வந்து ஏற்கனவே வால்வ் வச்சுருந்தவங்களுக்கு தான் பண்ண முடியும்.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு பெரிய இது ரெவல்யூஷன், மெடிக்கல் ரெவல்யூஷன் பார்த்தீங்கன்னா இது கடந்த ஒரு 5-7 வருஷங்களாக இந்தியாவில் ரொம்ப அதிகமாக பண்ணிகிட்ருக்கு.
இப்போ முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா ஒன்று வந்து open heart surgery பண்ணுவாங்க, இல்லைன்னா bypass surgery பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் இப்போ அஸ் you said, நீங்க சொன்ன மாதிரியே நிறைய விஷயங்களெல்லாம் இன்க்ளூட் ஆயிருக்குன்னு சொல்றீங்க. இப்போ என்ன ரீசெண்டான ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்னா என்ன இருக்கு டாக்டர்ஸ்?
சரி, முதல்ல open heart surgery, bypass surgery தான் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால். ஏன்னா 90ஸ்க்கு அப்புறமா தான் angioplasty நிறைய இவால்வ் ஆச்சு.
ம்.
ஸ்டென்ஸ்லாம் வந்து எண்ட் ஆஃப் the 2000இல் தான் நிறைய நல்ல குவாலிட்டி ஸ்டென்ஸ்லாம் வந்துச்சு. ட்ரக் கோட்டட் ஸ்டென்ஸ்லாம் அதுக்கப்புறம் தான் லேட்டராக வந்துச்சு. ஸோ கடந்த ஒரு 20 இயர்ஸாக தான் பார்த்தீங்கன்னா angioplasty ஸ்டென்டிங் ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிருக்குது. இப்போ bypass surgery யாருக்கு பண்ணுவோம்னா லெஃப்ட் மெயின் angioplasty ன்னு சொல்லுவோம். இந்த எல்ஏடிஎல்சிஎக்ஸ் பிரிய முன்னால் உள்ளது, இல்லாட்டி மல்டிபிள் பிளாக்ஸ் இருக்குது, டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய இண்டிகேஷன்ஸ் உண்டு. பயங்கர கால்சியம் இருக்கிறது அந்த ஆர்ட்ரியில், அவங்களெல்லாம் bypass surgery பண்ணுவோம். பட் இப்போ என்ன ஆச்சுன்னா முக்கியமாக அந்த டயபெட்டிக் hypertension ரெண்டுமே இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 10 to 30% prevalence. ரோட்டில் ஒரு 10 பேர் நடந்து போனால் 2 பேர் இல்லை 3 பேர் டயபெட்டிக் இல்லை hypertension பேஷண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த வர்றனால இந்த டயபெட்டிக் ஹைப்பர் டென்ஷன்ஸ் வந்து kidney மற்ற எல்லாத்தையும் ஹார்ட் எல்லாம் பாதிச்சிடுறனால அவங்க வந்து கோமார்பிட்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து kidney இஷ்யூஸ் இருக்கும், உப்புச்சத்து இருக்கும், ஹார்ட் பம்பிங் வீக்காக இருக்கும், ஸ்மோக்கர்ஸ்னால லங் பேடாக இருக்கும். இந்த சுச்சுவேஷன்ஸ் பைபாஸ்க்கு வந்து ஹை ரிஸ்க் ஆயிரும். ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ நாம் வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் நிறைய வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இமேஜிங்னு சொல்கிறோம், ஆப்டிக்கல் கொஹிரன்ஸ் டோமோகிராஃபி அப்படின்ட்டு.
ம்.
இது என்ன பண்ணுன்னா ஒரு இன்ஃப்ராரெட் லைட்டை உள்ளுக்குள்ளே நம்ம ஆன்ஜியோ பண்ணும்போது அனுப்பினோம்னா ரத்த குழாயினுடைய உள்பக்கத்தை ஃபுல்லாக படம் பிடிச்சி அது வந்து ரத்த குழாய் வந்து எவ்வளோ டயாமீட்டர், எவ்வளோ லென்த்து, எந்த இடத்துல ஸ்டென்ட் வைக்கணும், அந்த லீஷனில் கால்சியம் எவ்வளோ இருக்குது, அதில் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குதா, இல்லாட்டி ஃபேட்டி பிளாக்கா, ஃபைப்ரஸ் பிளாக், இந்த மாதிரி கேரக்டர் ஆஃப் அந்த கொலஸ்ட்ரால் பிளாக்ஸை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டென்டிங் பண்ணக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்திருக்குது.
ம். பிளாக்ஸ்
ஸோ இதெல்லாம் வந்த பிறகு இமேஜிங் கைடடாக ஈவன் பைபாஸுக்கு போக முடியாத ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸை பண்ணுறோம். இந்த கால்சியம் ரொம்ப படிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஸ்டென்ட் எக்ஸ்பேண்ட் ஆகுது, பலூன் எக்ஸ்பேண்ட் ஆகுது. அதுக்கு ரோட்டா அபிலேஷன் அப்படின்னு வந்திருக்குது. இப்போ latest-ஆக ஆர்பிட்டல் அத்ரெக்டமின்னு வந்திருக்கு. ஒரு ஸ்விங் மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் மிட்டாய் இப்படி ஸ்விங் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி அது உள்ள ஸ்விங் ஆகிட்டே இருக்கும்.
சுத்துவோம்
சாண்டிங்னு சொல்லுவோம். அப்படி உள்பக்கமாக உள்ள கால்சியத்தை எல்லாம் அது வந்து நல்ல உள்ள சரண்டு அப்படியே இது சாண்டிங் பண்ணி வலிச்சு விட்டுட்டு, ப்ளஸ் ஒரு பல்சடைல் ஃப்ளோனால அது என்ன பண்ணும்னா உள்ளுக்குள்ள உள்ள கால்சியத்தெல்லாம் பிரேக் பண்ணிடும். அதுக்கப்புறம் நம்ம பலூன் வச்சு பண்ணோம்னா நல்லா டைலேட் ஆயிரும். அப்புறம் ஸ்டென்ட் பண்ணால் நல்லா ஆப்டிமைஸ் பண்ணிடலாம். இந்த அட்வான்ஸ்மெண்ட்லாம் முந்தி வராதனால ஏஞ்சியோபிளாஸ்டிலாம் பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி கேஸ்க்குலாம். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வர்றதுனால லெஃப்ட் மெயின் angioplasty, கால்சியம் அதிகம் படிஞ்சிருக்கிற கால்சிஃபிக் ஆர்ட்ரிஸ்க்குலாம் இமேஜிங் OCT கைடடாக இந்த மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜி வச்சு பண்ணுறோம்.
டாக்டர், இப்போ நீங்க பேசும்போது இந்த OCT guided angioplasty ஒரு விஷயம் சொன்னீங்க. Can you please explain that?
C, OCTனா optical coherence tomography. ஆப்டிக்கல்னா light. So it is a light based ஒரு இமேஜிங். ரத்த குழாய்க்குள்ள ஒரு 55 to 75 millimetre ஒரு கத்தீட்டர் அனுப்பி அது டிப்பில் வந்து இன்ஃப்ராரெட் லைட் எமிட் பண்ணும். ஸோ அந்த லைட் வந்து உள்ளே பண்ணி பிளட் வெசலில் உள்ள character of plaque, whether fatty பிளாக்கா இல்லை ஃபைப்ரஸா இல்லை கால்சியம் பிளாக்கா, என்ன லென்த் ஆஃப் டயமீட்டர் ஸ்டென்ட் இதெல்லாம் சொல்லும்.
கால்சியமா?
ஸோ இதை ப்ரீ அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதை வச்சு அசஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம இப்போ அருணா cardiac careல வந்து we have latest artificial intelligence enabled Ultreon 2.0 software OCT. தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் இன்ஸ்டலேஷன் ஆன்ஜியோ கோ ரிஜிஸ்ட்ரேஷனோட நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் அது வச்சுருந்தோம். And we are doing almost 90% of our cases are OCT guided, imaging guided.
Okay.
The statistics பார்த்தீங்கன்னா the percentage of பிளாஸ்டிஸில் we had almost in South ஏஷியாலே the number of OCT cases are higher.
cases.
So என்னென்னா நாங்கள் ப்ரீ ரன்னு சொல்லுவோம். அதாவது எப்படின்னா முதல்ல ப்ரீ ரன்னா ஸ்டென்ட் வைக்க முன்னாலே எடுத்து பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு தக்கன மாதிரி பலூனை சூஸ் பண்ணி, இல்லை இந்த ஆர்பிட்டல் அத்ரெக்டமி, ரோட்டாப்லேட்டர், கால்சியம் அதெல்லாம் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிட்டு திருப்பி ஒரு ரன் எடுத்து ரன்னை திருப்பி ஒரு தடவை உள்ள செக் பண்ணி பார்ப்போம். பார்த்துட்டு கரெக்டாக எப்படி இருக்குன்னு பார்த்து இந்த சைஸ் ஆஃப் ஸ்டென்ட் எல்லாத்தையும் அதை டிப்ளாய் பண்ணி முடிப்போம். ஸோ டிப்ளாய் பண்ணி முடிச்ச பிறகு இந்த ஸ்டென்ட்டுங்கிறது எப்படின்னா ஒரு மெட்டல் இருக்கும், அதில் பலூன் மவுண்ட் ஆகிருக்கும். அந்த காலத்தில் ரீஃபில் பேனலில் ஸ்ப்ரிங் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்ப்ரிங் தான் வந்து ஸ்டென்ட்டு. ஸோ ஒன்ஸ் அந்த பேனா வந்து எக்ஸ்பேண்ட் ஆச்சுன்னா அந்த ஸ்ப்ரிங் எக்ஸ்பேண்ட் ஆகும். இந்த ஸ்ப்ரிங் தான் ஸ்டென்ட்டு. தென் the balloon expand ஆனோடனே அந்த ஸ்ப்ரிங் எக்ஸ்பேண்ட் பண்ண உடனே we'll take balloon everything out. அதுக்கப்புறம் அந்த ஒரு வயர் மேலே திருப்பி பலூன் வச்சு அதை ஆப்டிமைஸ் பண்ணுவோம் ஸ்டென்ட்டை. அதுக்கப்புறமா ஒரு OCT வச்சு இமேஜ் பண்ணுவோம், உள்ளுக்குள்ளே செக் பண்ணி பார்ப்போம். அப்படி செக் பண்ணும்போது ஸ்டென்ட்டோட எட்ஜில் டிசெக்ஷன் கிழிஞ்சிருக்கான்னு பார்ப்போம். அப்படி கிழிஞ்சிருந்தா அவங்க வந்து ரீஸ்டெனோசிஸ் திரும்ப வந்துருவாங்க 6 மாதத்துல, இல்லை சடன் கொலாப்ஸ் ஆயிடுவாங்க ஸ்டென்ட் த்ராம்பஸ் ஆகி. அதுக்கப்புறம் ஸ்டென்ட் அண்டர் எக்ஸ்பான்ஷன், ஒழுங்காக ஸ்டென்ட் எக்ஸ்பேண்ட் ஆகாமல் இருக்கா அதை செக் பண்ணுறோம். மால் அப்போசிஷன், இந்த ரத்த குழாய் வந்து ஒரு 3.5 மில்லிமீட்டர்னா அந்த 3.5 மில்லிமீட்டர் ஸ்டென்ட் எக்ஸ்பேண்ட் ஆனால் தான் அந்த ரத்த குழாயோட ஒட்டி இருக்கும். நீங்கள் 3 மில்லிமீட்டர் இருந்தால் தொங்கிட்டு இருக்கும் ஸ்டென்ட், அதில் ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். அதான் மால் அப்போசிஷன். ப்ராப்பராக அப்போஸ் ஆயிருக்கா அந்த ரத்த குழாயினுடைய வாலோட. இந்த 3 பேராமீட்டர்ஸையும் செக் பண்ணி பார்த்து இதுதான் ப்ரெசிஷன் angioplasty ன்னு சொல்கிறது. அதாவது ப்ரிசைஸாக பண்ணுறது.
ஓகே. பண்றது.
So our centre we do 90% of our cases of precision angioplasty. So அந்த மாதிரி ப்ரெசிஷன் angioplasty பண்ணால் என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, பேஷண்ட்டுக்கு ரீஸ்டெனோசிஸ், திரும்ப வரக்கூடிய சுருக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் அது ரொம்ப குறைவாயிரும்.
வாய்ப்புகள்.
லெஸ் தென் 5% வந்துடும். ஸ்டென்ட் த்ராம்போசிஸ் ரொம்ப குறைவாயிரும். அதாவது சடனாக ஸ்டென்ட் அடப்பட்டு கொலாப்ஸ் ஆகிறது வந்து குறைஞ்சி போகும். லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க இந்த angioplasty லாங்கிவிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஸ்டென்ட் பேட்டன்சி ரொம்ப வருஷம் அவங்க நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க அந்த ஸ்டென்டிங்னால.
ஓகே. இப்போ ஹார்ட்னு வந்துட்டா ஹார்ட்னு தாண்டி லைஃப் ஸ்டைல் ரொம்ப முக்கியம் நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா. But when it comes to heart இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் நம்ம எடுத்துக்கணும். இப்போ லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப மாறிடுச்சு டாக்டர். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிட்றோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆயில். ஆயில் வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக மார்க்கெட்ல மார்க்கெட்டிங் பண்றதே உங்க இதயத்துக்கு நல்ல எண்ணெய் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் ரீஃபைண்ட் ஆயிலை வந்து மார்க்கெட்டிங் பண்றாங்க. So what you want say about it?
அதாவது இந்த ஆயில் எண்ணெய் அதை பற்றி பேசணுன்னா ஒரு ஒன் டே பேசலாம்.
Okay.
அவ்வளோ கான்ட்ரோவர்ஷியல், அவ்வளவு இதான ஏரியா அது. பட் ஸ்டில் நான் சொல்கிறேன் என்னென்னா ஆயில் பற்றி, அதாவது எந்த எண்ணெய் அந்த சமூகத்தில் பல வருடங்களாக பயன்படுத்தி வர்றாங்களோ அந்த எண்ணெய் தான் அந்த சமூகத்துக்கு ஒத்து வரும். எபிஜெனட்டிக் ஆல்ட்ரேஷன்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க மருத்துவ உலகத்தில். ஜெனட்டிக்னா ஜீன், எபிஜெனட்டிக்னா அந்த ஜீன் ஆல்டர் ஆகுறது. ஸோ நீங்கள் புதிதான ஆயில்களையோ புதிதான உணவுகளையோ எடுத்துக்கொள்வதை நம்ம ஜீன் வந்து ஏற்றுக்காது. அந்த ஜீனை வந்து செவுட்டில் அடித்த மாதிரி அப்படியே ஒரு ஸ்டன் ஆகும் அந்த ஜீன்.
Okay.
அதில் உண்டாகிறது தான் life style disorders.
Okay.
So அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணெய்களில் இப்போ ரீஃபைண்ட் ஆயில்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய பயன்படுத்துகிறதா மக்கள் வந்து ஒரு இடையில வந்து சில இது இருந்தது. பட் இந்த ரீஃபைண்ட் ஆயில்ஸ் அவ்வளோ தூரத்துக்கு பெனிஃபிட் இல்லை அப்படின்னு இப்போ மருத்துவ உலகத்துலேருந்து நிறைய பேப்பர்ஸ் ரிசர்ச் எல்லாம் வந்துட்டு, திரும்ப நம்ம பின்னோக்கி பார்த்தோம்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ரைஸ் பிரான் ஆயில், இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஆயில் உள்ள ஃபேட் பேஸ்டாக சொல்கிறாங்க. Mono unsaturated fat, poly unsaturated fat, saturated fat, இதை பொறுத்து தான். மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் மற்றும் கொஞ்சம் கொஞ்சம் கடலெண்ணெயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆலிவ் ஆயிலில் mono unsaturated fat. Poly unsaturated ஃபேட்டில் பார்த்தீங்கன்னா சாஃப்ளவர் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில், இந்த மாதிரி கார்ன் ஆயில் இதெல்லாம் வரும். சேச்சுரேட்டட் ஃபேட்டில் தேங்காய் எண்ணெய், மற்ற நெய், டால்டா அதெல்லாம் வரும். ஸோ எது ஒரு எண்ணெய் வந்து நல்லதே கிடையாது. சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஹாஃப் லிட்டர் பெர் ஹெட். வீட்டில் 2 பேர் இருந்தாங்கன்னா ஒரு லிட்டர் ஆயில் பெர் மந்த், அவ்வளோதான் மந்த்துக்கு.
Per மந்த்துக்கு. ஓகே.
ஸோ அந்த ஒரு லிட்டரை நீங்கள் மூணாக பிரிச்சுக்கிடலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ரைஸ் பிரான் ஆயில் அந்த மாதிரி பிரிச்சுக்கிடலாம். இல்லை நல்லெண்ணெயை 50% வச்சுட்டு மற்ற 2 ஆயில் வச்சுக்கிடலாம். பொரிக்கணும், ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, பூரி சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம், வடை, பஜ்ஜி, சிக்கன் 65 இந்த மாதிரி ரேராக பொரிச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா கடலெண்ணெய் இல்லை ரைஸ் பிரான் ஆயில் பெட்டர்.
பார்ஷியல் ஃப்ரை பண்ணணும்னா நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் பயன்படுத்திக்கிடலாம்.
ஓகே.
சில சில இதில் ஸ்பேரிங்காக தேங்காய் எண்ணெயும் பயன்படுத்தலாம். உடனே ஒருத்தர் வர்றாங்க, சார் நாங்கள் ஃபாரின்லேருந்து வந்தோம், ஆலிவ் ஆயில் தான் பெஸ்ட் அப்படின்னு. ஆலிவ் ஆயில், சாஃப்ளவர் ஆயிலை வந்து எப்படி பயன்படுத்தணும்னா, மேலை நாடுகளில் சாலட்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே ஸ்ப்ளேயிங்னு சொல்லுவாங்க.
சாலட்ஸ்க்கு யூஸ்.
ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல எல்லாம் அப்படியே ஆயிலை மேலே ஸ்ப்ளே பண்ணுவாங்க. அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். ஆலிவ் ஆயிலை பார்ஷியல் ஃப்ரை, ஃபுல் ஃப்ரைக்கு பயன்படுத்தவே கூடாது. அது ரொம்ப பாய்சன் ஆயிரும்.
ம்
ஸோ சாஃப்ளவர்ஸ் அந்த ஆயிலெல்லாம் அது மாதிரி. நார்த் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய வந்து கடுகு எண்ணெய், அவங்க வந்து canola oil, cotton seed oil, பருத்தி எண்ணெய் பயன்படுத்துவாங்க.
mustard oil.
அவங்களுக்கு அது சூட் ஆகும். நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ரைஸ் பிரான் ஆயில். மெடிடேரியன் கிளைமேட்டில் செசேம் ஆயில். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா அவங்க மெயினாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா olive oil and safflower oil.
Okay.
So நீங்கள் சாஃப்ளவர், சன்ஃப்ளவர் ஆயிலும் பயன்படுத்தலாம். பட் எதையுமே ஒரு சிங்கிள் ஆயிலாக பயன்படுத்தக்கூடாது. நான் சொன்ன மாதிரி half litre per head, and you can use mixture of oil, minimum 2 to 3 types of oils.
Head. Doctor, இப்போ பொதுவாக ஜிம் போறவங்க ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறாங்க. பட் இப்போ காமனாக எல்லாரும் சொல்றது என்னன்னா ப்ரோட்டீன் ஜாஸ்தி ஃபுட்ல சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது எந்த அளவுக்கு ஹார்ட்டுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினோட எனக்கு இன்னொரு கொஸ்டினும் இருக்கு. லைக் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நம்ம எப்படி பண்ணணும்? ஜென்ரலா இருக்கிற எல்லாருமே, முக்கியமா heart patients என்ன மாதிரியான ஃபுட் எடுத்துக்கணும், என்ன மாதிரியான ஒர்க் அவுட்ஸ் பண்ணணுங்கிறதையும் சொல்லுங்க.
அதாவது இந்த ப்ரோட்டீன், ஜிம், இந்த விஷயங்கள், அதாவது என்னென்னா இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய இந்த ஜிம் போயிட்டு ஹை ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி பண்ணால் நல்லா மசில் ஃபார்ம் பண்ணுறது எல்லாம் சரிதான். பட் வந்து ப்ரோட்டீன் இன்டேக் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு calculation, 1 gram per kilogram body weight, அவ்வளோதான்.
per கிலோகிராமே.
ஒருத்தர் 70 கிலோ இருக்காருன்னா அவருக்கு 70 grams enough. This is optimum. இப்போ அதே அவங்க வந்து பேஷண்ட்டாக அட்மிட் ஆகிருக்காங்க ஐசியூலங்கும் போது 1.5 கிராம் வரைக்கும் இருக்கலாம். So this fits for everybody, even for normal persons. So இந்த அளவுக்கு அதிகமாக ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கொள்வது, அதில் இந்த சில ரெடிமேட் இது அதில்னா you have to look at the food labels. அதை பண்ணணும். அதை பார்த்துட்டு நீங்கள் எல்லா இதையுமே நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக வந்து எதுவும் இது பண்ண முடியாது, கமெண்ட் பண்ண முடியாது.
சொல்லிட முடியாது.
You have to read the labels, authenticity and should follow that. But இப்போ நீங்கள் கேட்குறீங்க ப்ரோட்டீன், நான் இப்போ அந்த உணவு பழக்கத்தில் வரும்போது இந்த ப்ரோட்டீனை பற்றி சொல்கிறேன். இப்போ ஒரு ஹார்ட் பேஷண்ட்னே வேண்டாம், ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கலாம், இப்படிலாம் இல்லை, ஒரு நார்மலாக உள்ளவங்களே ஒரு ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வெரி ஸ்ட்ராங் இது என்னென்னா உணவு, உடற்பயிற்சி, உறக்கம், இந்த மூணு ஒருத்தனுக்கு ஒழுங்காக இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட diabetic, hypertension, heart attack, stroke, obesity, cancer இதெல்லாம் குறையும்.
ஓகே.
இது நான் சொன்ன கருத்து கிடையாது. WHO, world health organisation ஒரு ஸ்டடியில் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் இதோட ஸ்மோக்கிங்கையும் ஸ்டாப் பண்ணால், ஸ்மோக்கிங்கையும் நிறுத்திட்டு இந்த இந்த மூணையும் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா 70% ஆஃப் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ், நான் சொன்னேன் இல்லையா, நான் கம்யூனிகபிள் டிசீசஸை கம்மி பண்ணலாம், அவாய்ட் பண்ணலான்னு ஒரு டேட்டா இருக்குது.
Health organisation.
ஸோ உணவு என்ன பார்த்தா நம்ம கொஞ்சம் இதை டீட்டெயிலாக பார்ப்போம். கார்போஹைட்ரேட், புரதம். இந்த கார்போஹைட்ரேட்டுங்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த மாவுச்சத்து, இதில் வந்து அரிசி, கோதுமை. நம்ம நினைக்கிறோம் அரிசி கோதுமை சாப்பிட்டா சுகர் வந்துடும், கிடையாது. நீங்கள் பாலிஷ்டு ரைஸ், பாலிஷ்டு கோதுமை எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த கோட்டிங்கை மேலே எடுக்க எடுக்க அந்த பிராண்ட் வந்து ரொம்ப உள்ளே போக போக வந்து அது கிளைசிமிக் இண்டெக்ஸ் கூடிரும். மேலே இருக்கும்போது அதில் வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசிகள் இல்லாட்டி வந்து இப்போ வந்து மாப்பிள்ளை சம்பா, கவுனி, கைக்குத்தல் அரிசி, அந்த மாதிரி பல அரிசி வகைகள் இருக்குது. அது அப்படி அது மாதிரி கோதுமைகளையும் நம்ம பாரம்பரிய கோதுமைகள் ரொம்ப பாலிஷ் ரைஸாக இல்லாமல், பாலிஷ்டு கோதுமையாக இல்லாமல் இருந்தால் அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் மீடியமாக இருக்கும். ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எடுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் தப்பு கிடையாது. ப்ரோட்டீனுக்கு வரும்போது நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா animal protein and vegetarian protein. Vegetarian ப்ரோட்டீனில் வந்து பல்சஸ்னு சொல்லுவோம், மொச்சை, பட்டாணி, கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, சிறுபயிறு, இதெல்லாம் வந்துடும் பார்த்துக்கோங்க. வெஜிடேரியனில், நான் வெஜிடேரியனில் எக் ஒயிட், அதுக்கப்புறம் ஃபிஷ், லீன். நீங்கள் எந்த புக் எடுத்து பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா லீன் மீட், லீன் மீட் அப்படின்னு போட்டுருவாங்க. அதாவது தோல் நீக்கப்பட்ட இது அப்படின்னு இறைச்சின்னு சொல்கிறது.
ஓகே,
சிக்கன், அதாவது கோழி, மாட்டு ஆட்டு இறைச்சி. ஸோ இந்த மட்டனில் வந்து கொஞ்சம் ஃபேட் கண்டென்ட் கூட.
கூட.
ஸோ இந்த சிக்கனில் தோல் நீக்கின சிக்கன் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் ப்ரோட்டீன் கண்டென்ட்ஸ், இதெல்லாம் அனிமல் அண்டு இதில் வர்ற ப்ரோட்டீன். இதுக்கப்புறம் ஃபேட்ஸும் நமக்கு தேவை. அதாவது 50 to 60% carbohydrate, மாவுச்சத்து, 15 to 20% protein, மீதி ஒரு 10 to 15% fat. இந்த ஃபேட் வந்து animal fat and vegetarian fat. Vegetarian ஃபேட்னா oil, நெய், எண்ணெய் வகைகள். நான் வெஜிடேரியன் ஃபேட்னா இறைச்சி வகைகள், அதாவது இந்த நான் வெஜிடேரியன் டயட்ஸ், மீட்ஸ் எல்லாமே.
மீட்.
ஸோ நான் வெஜிடேரியன்ஸ் ஆயில் பயன்படுத்துறது கம்மியாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்? Chicken 65, finger fish. So இதுதான் தப்பு. நீங்கள் சாப்பிட்ற உணவு எப்படி இருக்கணுங்கிறத விட நீங்கள் சமைக்கிற உணவுமே நோய்களுக்கு முக்கிய காரணங்கள். ஸோ ஒரு மட்டன் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்றது, சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்றது, சுட்டு சாப்பிட்றது, தந்தூரி, இதெல்லாம் வந்து good for heart.
fine.
Fried try to avoid. Either vegetarian, gobi 65, எதுவுமே வடா பஜ்ஜி எதையுமே டீப் ஃப்ரைஸ் எவ்வளோ அவாய்ட் பண்ணுறோமோ நல்லது. ஆயில் ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ரைஸ் பிரான் ஆயில். ஃப்ரூட்ஸ், இன்னைக்கு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றாங்க இந்த ஜென்ரேஷன். பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் உண்டு, நிறைய மினரல்ஸ், சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம், இருதயத்துக்கு தேவையான வைட்டமின்ஸ் எல்லாமே ஃப்ரூட்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் கிராஸ் டயட்.
ஸோ இதில் வந்து எந்த பெரிய குழப்பமும் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொன்று நான் என்ன சொல்லுவேன்னா, பிளேட் மெத்தட்னு சொல்லுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிளேட் எடுக்கீங்கன்னா அதில் 50% வந்து உங்களுடைய ரைஸ் ஆர் கோதுமை இருக்கணும். மீதி 50% should be fruits, vegetables or இறைச்சிகள் இருக்கலாம்.
And veggies, இறைச்சி, மீட்.
பட் இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க 2/3 மாற்றுங்க, 1/3 தான் you should take, அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது. பட் அட்லீஸ்ட் it's 50% இருக்கணும். So vegetarian should have 2 types of இது, ஒரு கீரை வகைகள், ஒரு காய்கறிகள், கூடுமான வரைக்கும் கூட்டு பொரியலை விட. அது மாதிரி நான் vegetarian people fish, egg white நிறைய எடுத்துக்கலாம், சிக்கன் மட்டனாக குறைச்சிக்கலாம். ஸோ இந்த பிளேட் மெத்தட் வெரி இம்பார்ட்டன்ட் டயட்டில் இருக்கிறதுல. இன்னொரு ஒரு சிம்பிள் ரூல் நான் சொல்கிறது என்னென்னா, என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கெலாம் morning you take plenty of food, நிறைய சாப்பிடுங்க. For example, you would have watched in many hotels anything, இந்த காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெரி ஹியூஜாக இருக்கும். மதியம் வந்து take medium, night you take very light diet. So காலையில் அரசன் மாதிரி சாப்பிடணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்ன பண்ணுறோம், காலையில் ஒர்க்கர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் தே ஸ்கிப் பிரேக்ஃபாஸ்ட். மதியம் வந்து ஒரு சின்ன குட்டியாக ஒரு கரியரில் தூக்கிட்டு போயிட்டு எதாவது சாப்பிட்றது, நைட் வந்து நிறையா சாப்பிட்டு படுக்கிறது.
லஞ்ச் மாதிரி.
This is total. இந்த சிம்பிள் ரூலை சேஞ்ச் பண்ணால் போதும். நைட்டில் நான் வெஜிடேரியன் அவாய்ட் பண்ணால் போதும். இந்த இதை ஃபாலோ பண்ணாலே you will be very ஹெல்த்தியாக இருக்கலாம்.
ஓகே.
ஸோ அந்த ஃப்ரூட்ஸ் வந்து should have more fruits, vegetable, fish, egg white, more boiled type. சிறுதானியங்கள் ரொம்ப முக்கியமாக இப்போ பார்த்தீங்கன்னா கம்பு, கேழ்வரகு, குதிரவாளி, வரகு, சாமை, இதெல்லாம் வந்து மீடியம் கிளைசிமிக் இண்டெக்ஸ். அது மாதிரி ஃப்ரூட்ஸ், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் என்ன கேட்பாங்க, சார் நான் டயபெட்டிக் பேஷண்ட் ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாமா அப்படின்ட்டு. எல்லாம் மாம்பழம், பலாப்பழம் வந்து கொஞ்சம் சப்போட்டா வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் கூட. மற்ற இதுலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடலாம். But fruit juices no, you can take as a whole fruits. But என்ன what is glycemic இண்டெக்ஸ்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்றது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுகர் ஏறுதுங்கிறது தான். ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ்னால் நீங்கள் 8:30க்கு சாப்பிட்டீங்கன்னா 9 மணிக்கு ஏறிடும் சுகர். அந்த மாதிரி ஸ்பைக் இருக்கிறது தான் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ஹார்ட் அட்டாக்கு மற்ற ப்ராப்ளம்லாம் உண்டாக்குது. Medium or low glycemic index வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், நார்ச்சத்து மிகுந்த உணவுகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுதான் உணவு பழக்க வழக்கங்கள். இதை நம்ம ஃபாலோ பண்ணி வந்தோம்னா ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், நீங்கள் வந்து கேன்சர், ஒபிசிட்டி, எல்லா வைத்தியமுமே இந்த ஃபுட் மூலமாக, உணவு மூலமாக நம்ம சரி பண்ணிடலாம்.
ஸோ இந்த இளம் வயதில் மாரடைப்பு அப்படிங்கிற விஷயம் எதனால வருது டாக்டர்?
ஆஃப் லேட் வந்து நிறைய மாதம் 1-2 பெண்கள் 30-35 இயர்ஸில், மேல்ஸ் நிறைய பார்க்குறேன். இதுக்கு முக்கிய காரணம் என்ன சொல்கிறதுன்னா, ஸோ இந்த டயபிட்டிஸ் வந்து எகெயின் யங் ஹார்ட் அட்டாக்குக்கு முக்கிய காரணம். அதை விட ரொம்ப அலார்மிங் என்னென்னா,